கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். இம்மட்டுமாய் நம்மை நடத்தின நல்ல தகப்பன் இனிமேலும் நம்மை நடத்துவார்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பன்னிரெண்டு வசனம் இப்படி சொல்லுது. கர்த்தர் என்னோடு உணர்த்தின ஒரு காரியம். பதினொன்று, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்னுலேருந்து நான் வாசிக்கிறேன். வசனம் சொல்லுது பாருங்க, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இது உங்களை பற்றி தான் சொல்லியிருக்கேன்னு நம்புறீங்களா? அப்போ பாருங்க, நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காக்கும்படிக்கு நமக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. எப்போ நீங்கள் ஏசப்பாவை அறிஞ்சிங்களோ, ஏசப்பா நம்பி வந்தீங்களோ, அப்போவுமே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. உங்களுக்கு தெரியாமல் ஆக்டிவ் ஆகி ஆக்டிவேட் ஆகி இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, கர்த்தருடைய தூதர்கள் உங்களை முன்னும் பின்னுமாக, ஆமேன், இடதுபுறம் வலதுபுறம் எல்லாம் இருந்து உங்களை பாதுகாக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நம்புற மாதிரி இருக்காது. ஆ நம்புற மாதிரியே இருக்காது. அது எப்படி என்ன பிரதர் அப்படிங்கிறீங்களா? உண்மை நம்பித்தான் ஆகணும். நீங்கள் எப்போ அவர்கிட்ட வந்தீங்களோ அது அவருடைய பாதுகாப்பு அப்படித்தான் நம்மளை நடத்துது. இல்லைன்னா எவ்வளோ விபத்து நம்ம கண்ணு முன்னாடி. சும்மா ரோட்டில் வாக்கிங் போன மூணு பேர் அடித்து தூக்கி போட்டு காலி பண்ணிட்டு போயிடுறாங்களே. ஆமாம், புரியுதா? ஓரமாக நின்றுட்டு இருக்கிற வண்டியை போட்டு இடித்து ஆளை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் சொல்லுங்கள், ஆமேன், என் வழிகளெல்லாம் என் கூட சேர்ந்து விசுவாசத்தோடு சொல்லணும், உணர்ந்து சொல்லணும். ஆமேன். இதுதான் உங்களை பற்றி தேவன் வைத்திருக்கிற திட்டம், உங்கள் மேலே இருக்கிற ஆசீர்வாதம். ஏன் நீங்கனாலே உங்கள் பிள்ளைகள் எல்லாம் வந்துடுவாங்க. நான் ஏன் என் வழிகளிலெல்லாம், சரியா, என்னை காக்கும்படி எனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். அப்பொழுது என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் என்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். கையை தட்டி ஆமேன், ஆமேன். உங்க பாதம் கூட கல்லை இடராதான். ஆமாம், நினச்சி பாருங்க, ரொம்ப நாள் ஆயிருக்குமே கல் இடறி. கரெக்டாக இருக்கா? முன்னாடி அடிக்கடி இடறி இடறி அந்த பெருவரல் டேமேஜாகவே இருக்கும். இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு உங்கள் கல் இடறி? ஆமாம் இல்லை, ஆமாம், கல் இடறியே இல்லை. ஆமாம், ரட்சிக்கப்பட்டதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்ற. ஏசப்பா கிட்ட நீங்கள் வந்ததுக்கும் உங்கள் கால் இடராமல் இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்குன்ற. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ரகசியம். ஆ, கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. நம்ம எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன். என் ஆண்டவருக்கும் தெய்வ பிரசன்னத்தை சொல்கிறேன். நீங்கள் கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால, ஏசப்பா நம்பி வாழ்கிறதுனால, சில நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத சிச்சுவேஷனில் டல்லாகி, அதாவது ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு இனி எனக்கு அடுத்து என்ன பண்ணனே தெரியலன்னு இருப்பீங்க இல்லையா? அந்த நேரத்தில் அவர் எப்படி செய்வாருன்னா, அந்த பிரச்சனையை சமாளிக்க மாட்டார், வேறு லெவலில் உங்களை கொண்டு செய்வார். அதை பார்க்கும்போது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன கண்டிஷனில் இருந்தோம், இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கிறோம், ஓ இதுதான் கர்த்தரா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் லைஃப்பில் இது நடக்கும், நடந்திருக்கும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறதுன்னு கையும் ஓடலை காலும் ஓடலைன்னு இருப்பீங்க. ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பெரிய காரியத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. காரணம் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறதுனால. சொல்லுங்கள், அவர் என் கூட இருக்கிறதுனால. ஆமேன். ஆமாம், நான் கையிட்டு செய்கிற வேலை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உண்டாகும், பாக்கிய நன்மை உண்டாகும். ஆமேன். கர்த்தர் என் கூட இருக்கிறதை உறுதி செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா. Thank you daddy. சொல்லுங்க, என் வழிகளிலெல்லாம் என்னை காக்கும்படி. போகிற இடம் பூரா வழிகளில் எல்லாம், எல்லா வழியிலையும் தான். நம்ம நல்ல வழி கெட்ட வழின்னு போட்டிருக்கேன். வழிகளில் எல்லாம், இன்னும் சொல்ல போனால் கெட்ட வழியில தான் ரொம்ப அதிகமாக பாதுகாப்பு, அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை. எத்தனை புரியுது? ஆமாம், உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கட்டளையிடுவாரா? ஏய் என் ஆள்றா போ, என் பிள்ளைடா போடா அப்படிம்பாரா. ஆமேன். அந்த தூதர்கள் வந்து உங்களை தங்கள் பாதம் கல்லில் இடாதபடிக்கை, ஆமேன், அவர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். எத்தனை விசுவாசிக்கிறீர்கள்?